வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நல்லா பாருங்க. இந்த வீடியோவில் கிறுக்கன் வேஷம் போட்டிருக்கிற ஒருத்தர் உடம்புக்குள்ள சாமி இறங்கி அருள் வந்து சாமி ஆடிட்டு இருப்பாரு. அவருக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா முனிவர் வேஷம் போட்டிருக்கிற ஒருத்தர் நிற்பாரு. இந்த முனிவர் வேஷம் போட்டிருக்கிறவரும் சாமி ஆடணும் அப்படின்றதுக்காக அவருக்கு நேர் எதிரில் மண்டியிட்டு ஒரு காளிசாமி வந்து கையில கனி வச்சு இந்த முனிவர் வேஷம் போட்டிருக்கிறவருக்கு அருள் ஏற்றுவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த முனிவர் வேஷம் போட்டிருக்கிற ஒரு உடம்புக்குள்ளேயும் சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிருவாரு. இது எந்த ஊர் தசரா குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே பண்டாரபுரம் அப்படின்ற ஊரில் இருக்கிற தசரா குழு தான் இது. இந்த மாதிரி முனிவர் வேஷம் அதுக்கப்புறமா நாராயணர் வேஷம் போட்டிருக்கிறவங்கலாம் சாமி ஆடுறதை பார்க்கவே முடியாது. அப்படியே பார்த்தாலும் ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி உங்கள் ஊர் தசரா குழுவில் நடந்த விஷயங்களையும் நம்ம சேனலில் வீடியோவாக போட நினச்சிங்கன்னா கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.